நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தில் பாஜக வளர்கிறது, உண்மையை உடைத்து பேசிய கமலஹாசன். திமுக கூட்டணி கட்சியில் அத்தனையும் பாஜக தமிழகத்தில் வளர்கிறது, வெற்றி பெறுவதற்கு அவங்க எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் கி. வீரமணி அவர்கள் 24 மணி நேரம் பாஜக விமர்சனம் பண்ணிட்டு இருப்பார். அவரே சொல்லிவிட்டார், தமிழகத்தில் பாஜக தடை செய்ய முடியாத அளவுக்கு வேகமாக வளர்ந்து வருகிறதுன்னு சொல்லிட்டு. இதில் அதிமுக தரப்புலேருந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் நேற்று கூட சொல்லி போட்டார், தமிழகத்தில் பாஜக வளர்ந்துருக்குது இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது ஒரு 10% தான் அப்படின்னு சொன்னார். ஆனால் நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி 10% வளர்ந்திருக்கிறது என்று ஒத்துக்கொள்வதே பெரிய விஷயம்தான். இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆண்ட ஆளுகின்ற கட்சியெல்லாம் பாஜக வளர்கிறது என்று வெளிப்படையாக பேசுகின்ற போது, புதுசாக கட்சி ஆரம்பித்திருக்கின்ற நம்ம கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக வளர்கிறதா இல்லை என்பதை பற்றி சொல்லவே இல்லை. ஆனால் நேற்று திமுகவுக்காக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்று சொல்லிட்டு தங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் பேசுகின்ற பொழுதுதான் தமிழகத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் சொல்லலை, திமுகவை மறைமுகமாகவும் சாடி இருக்கிறாரு, பாஜகவை மறைமுகமாக உயர்த்தியும் பேசியிருக்கிறாரு. அதோட கமல்ஹாசனுடைய எதிரி யார் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. அதையும் பார்க்க போகிறோம். அதனுடன் சேர்ந்து அறிவாலயத்திலே கே. நேரு அவருடைய மானத்தை கப்பல் ஏற்றிய துரை வைகோ, பொது தளத்தில் கிடையாது, அறிவாலயம் என்பது யாருடைய இடம் என்று தெரியும். அந்த இடத்திலேயே துரை வைகோ அவர்கள் கே. நேருடைய மானத்தை வாங்கியிருக்காருன்னா, அவர்லாம் ஒரு 50 ஆண்டு காலம் அரசியல் கட்சியில் இருந்து, அதுவும் ஒரே கட்சியான திமுகவில் இருந்து துரை வைகோ இடத்துல அவமானப்பட்டதெல்லாம் சரியான விஷயங்களா? நீங்களே எல்லா இணையதளத்திலையும் பார்த்துருப்பீங்க துரை வைகோ அவர்கள் கண்ணீர் சிந்தின காட்சி. அதனுடைய முழு விவரத்தையும் நான் இங்கே உங்களுக்கு தரப்போகிறேன். ஏன்னா இந்த ஆளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த ஆளுக்கு என்ன ஆச்சுன்றதையும் சேர்த்தே நம்ம பார்க்கலாம். முதல்ல கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பாஜக வளர்ந்து விட்டதாக சொன்னீங்க, எங்கே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போ கமலஹாசன் மீது நிறைய பேரும் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. என்ன விமர்சனம் வைக்கிறாங்க? கட்சி தொடங்கும் போது அவர் என்ன சொன்னார்? ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்னு சொன்னார். நான் திராவிடத்தின் பக்கமும் இல்லை, தேசியத்தின் பக்கமும் இல்லை, மையம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ரெண்டு பேருமே சரி கிடையாது, ஒரு மாற்றத்தை விரும்ப வேண்டும். அதனால் இரண்டும் கலந்த ஒரு கட்சியை நான் தொடங்கி இருக்கிறேன், கண்டிப்பாக நிச்சயமாக மாற்றமானது தமிழகத்தில் ஏற்படும் அப்படின்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் வாரிசு அரசியலுக்கு எதிராக நான் வளர்ந்து வருவேன்னு சொன்னார். அதற்கு ஆதாரமாக விளம்பரம் எடுக்கின்ற பொழுது ஒரு ஸ்டார்ச் லைட்டை எடுத்து டிவி மேலே அடித்து உடைச்சிருப்பார். ஸோ இப்படியெல்லாம் கடுமையாக திமுக விமர்சனம் செய்துவிட்டு கடைசியில் திமுகவுடனே போய் கூட்டணி சேர்ந்துக்கிட்டீங்களே, அப்போ டிவி உடைச்சதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் வெளிப்படையாக கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு தான் நம்முடைய கமலஹாசன் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். அப்படி பதிலளிக்கும் போது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிவி நம்ம ரிமோட்டு, அது நம்மக்கிட்ட தான் இன்னும் இருக்குது, எப்போ வேணுமானாலும் உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த டிவிக்கு போகிற கரண்ட்டையும் சரி, ரிமோட் இருக்கக்கூடிய செல்லையும் சரி உருவுகின்ற ஒரு சக்தி வளர்ந்து வருகிறது. அதை முதல்ல நம்ம தடுக்கணுமா இல்லையா?
நமக்கான தேர்தல் 2026 தான். ஆனால் இன்றைக்கி இந்த ரிமோட்டுக்கான செல்லையும் டிவிக்கான கரண்ட்டையும் உருவுகின்ற அந்த ஒன்றியத்தில் வளர்ந்து வருகின்ற அந்த ஒற்றை சக்தியை வீழ்த்த வேண்டுமென்றால் நாம் இப்போது திமுகடன் தான் கை கோர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டார். அதுவும் இல்லாமல் திமுகவை எப்படி அவமானப்படுத்த முடியுமோ அப்படியும் அவமானப்படுத்தியிருக்கார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நான் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை வைப்பேன். அவர் என்னுடைய ஆஃபீஸை தேடி வந்துடுறார். அவருக்கு நான் மரியாதை கொடுக்க மாட்டேன்னா, அவருக்குரிய மரியாதையை நான் எப்போதுமே கொடுப்பேன். அப்போ வந்து திடீர்னு என்னையா புது தளத்தில் மோடி அவர்களை அப்படிலாம் கழுவி கழுவி ஊற்றுனேன், ஆனால் இன்றைக்கி உன் ஆஃபீஸை தேடி மோடி வருகின்ற போது இப்படி மரியாதை கொடுக்குறியே அப்படின்னு கேட்க முடியுமா? அப்படின்னு சொல்வதன் மூலமாக என்ன அர்த்தம்? திமுக எனக்கு எதிரி தான், தகுதியற்றவர்கள் தான். பாரதிய ஜனதா கட்சி எப்படி நான் ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு பார்க்குறனோ அதே மாதிரி திமுகவையும் நான் ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு தான் பார்க்குறேன். ஆனால் என் ஆஃபீஸை ஏறி வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும். பாஜக ஒன்றியத்தில் வளர்ந்து வருது, அதனால் இந்த தருணத்தில் உங்களுடைய ஆதரவு இல்லை என்றால் நாங்கள் வெற்றி பெற முடியாது. ஆளுங்கட்சியாக நாங்கள்லாம் இருக்கிறோம். எதிர்கட்சியாக இருந்தால் யார் மீது வேணாலும் குற்றச்சாட்டை வாரி வீசி விட்டு நாங்கள் போய்விடலாம். எதிர்கட்சிகள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறியே, நீ என்ன பண்ணன்னு கேட்பாங்க இல்லையா? அதனால் உங்களுடைய பலமெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஆஃபீஸில் வழியை வந்து கமலஹாசனுடைய ஆதரவை கேட்கின்ற திமுகவை போயிட்டு ஏன் என் ஆஃபீஸுக்கு வந்து அப்படின்னு கேட்க முடியும்? அதனால் மோடியே எதிரியாக இருந்தாலும் என்னை தேடி வருகின்ற போது வரவேற்பது போல திமுக எனக்கு எதிரியாகவே இருந்தாலும் என்னை தேடி வருகின்ற போது வரவேற்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நானாக ஆதரவு கொடுக்கல, அவங்களா கேட்டாங்க. அதாவது ஒரு திரைப்படத்தில் கூட சொல்லுவாங்களே, காலில் விழுந்து கெஞ்சினா அப்படின்லாம் சொல்லுவாங்க பில்டப்புக்காக. அந்த மாதிரி என்னவோ திமுக வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் கிட்ட வந்து நீ ஆதரவு கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும், ஐயோ எங்களை எந்த விதத்திலும் சரி புறக்கணித்து விடாதே, எங்களுக்கு ஆதரவு கொடு என்று ஒத்த காலில் நின்ன மாதிரி கமலஹாசன் சொல்கிறாரு. ஆபீஸ் ஏறி வந்துட்டாங்க திமுக காரங்க, அப்புறம் அவங்களுக்கு ஆதரவு தரலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு மறைமுகமாக திமுக இடத்துல நாம் விருப்பப்பட்டு கைகோர்க்கல, வந்து கேட்டதனால நம்ம கைகோர்த்திருக்கின்றோம். நம்ம தயவு இல்லைன்னா திமுக வெற்றி பெறவே பெறாது, பார்த்துக்கோ. அந்த அளவுக்கு நம்ம மீது நம்பிக்கை வச்சு வந்து கேட்குறாங்க. அப்போ நம்ம எப்படி ஆதரவு கொடுக்காம இருக்க முடியும் என்பதை அவங்க தொண்டர்கிட்ட மறைமுகமாக மோடியை வச்சு திமுகவை கலாய்த்திருப்பார். ஆரம்பத்தில் கமலஹாசன் அவர்கள் விமர்சனம் செய்கின்ற பொழுது டிவிக்கு போகின்ற கரண்ட்டையும் பேட்டரியில் இருக்கக்கூடிய செல்லையும் உருவுகின்ற ஒரு சக்தி வளர்கிறது அப்படின்னு சொல்கிறார். அந்த சக்தி ஒன்றியத்தில் வெற்றி பெறப்போகுது அப்படின்னு சொல்கிறார். இங்கே வளர்கின்ற அந்த சக்தி யார்? பிஜேபி தானே. அப்போது பிஜேபி வளர்கிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது கமலஹாசனுடைய எண்ணமாக இருக்குது. ரெண்டாவது, என்னங்க யாருக்கு எதிராக கட்சியை தொடங்குனீங்களோ அந்த கட்சியுடன் இணைந்து அந்த கட்சிக்கு இப்போது ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க, அதன் மூலமாக உங்களுடைய அரசியல் வாழ்க்கையே வந்து தியாகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்களா? இது ஒன்றும் தியாகம் கிடையாது, இது அரசியல் வியூகம் என்று சொல்லுகின்றார். என்ன வியூகம்னே நமக்கு தெரியல. ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் வந்து எனக்கு பாதி தொகுதி கொடுத்தா தான் தமிழகத்தில் நான் உங்களோட கூட்டணியில் இருப்பேன் என்று சொல்லிட்டு திமுகவை வந்து நிர்பந்திக்க போகிறாரா? இல்லை கமலஹாசன் அவர்களுக்கு பாதி தொகுதியை கொடுத்தாதான் திமுக 2026 வெற்றி பெற போகுது அப்படின்ற பரிதாபமான நிலையில் இருக்க போதா? இப்போ திமுகவுடன் கூட்டணி வச்சுவிட்டு அந்த டிவியை தான் நாளைக்கு உடைக்க முடியுமா? இல்லை அந்த ரிமோட்டை தான் உடைக்க முடியுமா? நம்மக்கிட்ட டிவியும் ரிமோட்டும் அப்படியே இருந்தால் கூட, அது நம்ம டிவி நம்ம ரிமோட்டாக இருந்தால் கூட, அது எங்கே இருக்கணுமோ அங்கே கொண்டு போய் அடகு வச்சு விட்டீங்க. அடகு வச்சுட்டு பிறகு அந்த டிவி ரிமோட்டும் உடைக்க முடியுமா கமலஹாசன் அவர்களே? திமுக ஒரே ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்த பிறகு ஒட்டுமொத்த ஆதரவையும் கொண்டு போய் திமுக கொடுத்து விட்டார். ஆனால் இன்றைக்கி கமலஹாசன் அவர்கள் என்ன சொல்கிறாரு? 2026 தேர்தலுக்கான வியூகம் தானே கண்டி இப்போ கூட்டணியில் சேர்ந்தது, இது எந்த விதத்திலும் தியாகம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதனையும் தாண்டி சின்ன வயசுலேருந்தே கமலஹாசன் அவர்களுக்கு ஜாதினா பிடிக்காதான். அவருடைய முதல் எதிரிய ஜாதி தானா. இந்த ஜாதி அடிப்படையில் தான் ஒரு கட்சி வளர்ந்துக்கிட்டு வருதான், ஆட்சி நடத்திக்கிட்டு வருதான். அதனால் அதை ஒழித்தே ஆக வேண்டுமா. அதனால் என்னுடைய முதல் எதிரி ஜாதி, அதற்காக தான் கை கோர்த்திருக்கின்றேன் என்று ஒரு கதையை விட்டுட்டு எனக்கு எங்கே சீட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் பயந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் இப்போது பிரச்சாரம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் பெரிய நகரங்களில் கமலஹாசன் அவர்கள் பிரச்சாரம் பண்ண போகிறாரு. கமலஹாசனுக்கு கூட்டம் வரும், வடிவேலுக்கு வந்த மாதிரி. ஆனால் அது ஓட்டா மாறுமா? திமுகவுக்கு இப்போ இருக்கின்ற ஒரே ஒரு எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவுக்கு கூட்டம் சேருது பாரியா, அதுதான் ஏன் வெற்றி பெறும் அப்படின்னு மக்கள் மனங்களில் உருவாக்க வேண்டும். அதற்காக தான் கமலஹாசன் வந்து ஒரு ஸ்டார் அந்தஸ்து கொண்ட திரைப்பட நடிகர். அவர் அரசியல்வாதின்னு சொல்லவே முடியாது. 2024 இருந்தாலும் சரி, 2023 இருந்தாலும் சரி, பொதுமக்களிடையே வெளியே வந்து அரசியலுக்காக உரையாற்றின ஒரே ஒரு பொதுக்கூட்டம் உங்களால் சொல்ல முடியுமா? குறைந்தபட்சம் அவர் 2023 தேர்தல் கமிஷனுடைய அறிவுறுத்தலின்படி கட்சிக்காரங்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியிருப்பார். அப்படி இல்லையா, இந்த வருடம் வந்து அதே மாதிரி கட்சிக்காரங்களை கூப்பிட்டு திமுக காரங்க கூட்டணி வைக்க சொல்கிறாங்க, நம்ம காலில் விழுந்தெல்லாம் கெஞ்சுறாங்க, என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க கிட்ட வந்து ஆலோசனை நடத்தியிருப்பார். இந்த ஆலோசனையை தவிர அரசியல் களத்தில் எங்கேயாவது வந்து மக்கள் சந்திக்கக்கூடிய குறைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் விதமாக பேசியிருக்கின்றாரா? ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றாரா? இது கரைந்து வருகின்ற கட்சியை எப்படியாவது தொண்டர்கள் இடத்துல தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்காக சாமியை என்னை கூட்டணியில் கொஞ்சம் சேர்த்துக்க அப்படின்னு கெஞ்சுகின்ற தருணமாகத்தான் திமுக கிட்ட போய் கெஞ்சினார். அதனால தான் கமலை மதித்து கமல் நீங்கள் எங்களோட கூட்டணி வந்துட்டு நீங்கள் நின்னே ஆகணும் அந்த தொகுதியில். எங்கள் கட்சிக்காரன் வந்து உன்னுடைய மதிப்பு மரியாதை தெரில, அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் தொகுதி விட்டு கொடுக்க மாட்டேன், உன் தொகுதி விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு போட்டி போடலாம். ஆனால் உன்னுடைய அரசியல் ஆளுமையும் உன்னுடைய தகுதி என்ன என்பது எனக்கு தெரியும். அதனால் கமலஹாசன் உனக்கு அந்த தொகுதியை நான் உனக்கு விட்டு தரேன், எங்கள் கட்சிக்காரன் எதிர்ப்பு தெரிவித்தா கூட பரவாயில்ல, நீ போய் நில்லு அப்படின்னு சொல்லிவிட்டு கமலுக்கு மக்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் இருந்த அரசியல் களத்தில் திமுக கண்டிப்பாக திமுகவினரே எதிர்ப்பு தெரிவித்தா கூட அவருக்கு தொகுதி ஒதுக்கியிருப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் அரசியல் களத்தில் கமலுக்கு எந்த விதமான மதிப்பு மரியாதையும் கிடையாது. நடிகர் என்ற முறையில் மக்கள் வந்து பார்ப்பாங்க. அதற்காக தான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்தாங்க. இந்த மாதிரி மக்களிடையே பீஸ் போன ஒரு அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு 2026க்கான வியூகம்தான் இந்த 2024 திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தது. அப்போ திமுகவால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டரியும் அந்த கரண்ட்டையும் உருவுகின்ற சக்தியை தடுத்து நிறுத்துகின்ற பலம் கிடையாதுன்றியா? என்ன சொல்ல வரீங்க? ஆக மொத்தத்தில் பாஜகவை வந்து தமிழகத்தில் திமுக போன்ற பெரிய கட்சிகளால் எதிர்கொள்ள முடியலை. அதனால தான் கமலஹாசனையும் அழைத்திருக்கின்றார்கள் அவங்க ஆஃபீஸுக்கு வந்து என்பதை இவர் மறைமுகமாக சொல்கிறார். ஸோ அந்த அளவுக்கு இந்தியா அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி பாஜக வளர்ந்திருக்குது என்பதை உண்மையை உடைத்து பேசியிருக்கின்றார் கமலஹாசன் அவர்கள். அதனையும் தாண்டி இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு தான் துரை வைகோ அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார். அவர் பேசின வீடியோ ஒரு நிமிஷம் பாருங்கள்.
அந்த சகாப்தத்துக்கு தாய்கள் வந்துக்கூடாது அரசியலுக்கு வந்திருக்கிறார். டென்ஷன் பண்றீங்கன்னு எனக்கு தலைகுடி வந்து அப்ப எங்க அப்பாவுக்கு தலைகுடி வந்துடக்கூடாதுன்னு அரசியலுக்கு வந்தேன் நான். இந்த எம்பி தேர்தல் எனக்கு பெரிய ஒரு வேட்கை கிடையாது. எங்க அப்பாக்காண்டி, எங்க கட்சிக்காரனுக்காண்டி, எங்க கட்சிக்காண்டி, எங்க அப்பாக்காண்டி 30 வருஷம் உழைச்சி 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 தேஞ்சிட்டாங்க எங்க ஆளுங்க. சின்னமா சின்னமா செத்தானா எங்க சின்னம் தான், செத்தானா சின்னம் தான், எங்க சின்னம் தான், செத்தானா எங்க சின்னம் தான். நான் சுயமரியாதைக்காரன். நான்.
கே நேரு அவர்களை அறிவாலயத்திலே அசிங்கப்படுத்தியிருக்கின்றார் துரை வைகோ அவர்கள். துரை வைகோ அவர்கள் பேசுனது தப்பா ரைட்டான்னு சொல்லிட்டு நாம் பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் ஒருத்தர் வேட்பாளராக நிறுத்திட்டு அவருக்கு எந்த விதத்திலும் ஒத்துழைப்பு தரலன்னா அந்த வேட்பாளருக்கு எப்படி இருக்கும்? கே.என். நேரு சொல் பேச்சை கேட்கக்கூடிய அவங்க கட்சிக்காரங்க கை கட்டி சேவகம் பண்ணுவாங்க. திமுகவில் வந்து முதன்மை செயலாளராக இருக்கார், அவரை பகைச்சிக்கிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் மதிமுக என்பது ஒரு தனி கட்சி இல்லையா? அதுலேயும் திமுகவுக்கு எதிராகவே அரசியல் களம் கண்டவங்க இல்லையா? அதனால் திமுக சொல்கிறதுக்கெல்லாம் எப்போதும் ஆடுவாங்க என்று நம்ம நினைக்க முடியாது. ரெண்டாவது, எல்லோரும் திமுக சொல் பேச்சு கேட்டு ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியாது.
அதனால தான் நம்ம துரை வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலுக்கு புதியவர், என்னை வழிநடத்த வேண்டியது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டார். அதெல்லாம் சொன்ன பிறகு கூட துரை வைகோ அவர்கள் வந்து திருச்சி தொகுதியை கேட்டு பெற்று விட்டார் என்ற எண்ணத்தினால ஆதரவு கேள்றா நாயனா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மத்தியில் துரை வைகோ அவர்களை அசிங்கமாக பேசலாமா? என்னதான் இருந்தாலும் அந்த ஆள் படிச்சுவன், பெரிய பிஸ்னஸ் மேனு, திமுகவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் பிரதான கட்சி. அப்படி இருக்கக்கூடிய கட்சியினுடைய வேட்பாளரை போய் நாயின்னு சொல்லாமா? அதனால தான் கலைஞர் அரங்கம் திருச்சியில் வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டம், அந்த இடத்துல கொதித்து எழுந்து விட்டார் இந்த துரை வைகோ அவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய செயல் வீரர் நம்முடைய K.N. Nehru என்று சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. K.N. Nehru அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் சிவனும் சக்தியுமாக தான் பார்க்கிறேன். அவங்க ரெண்டு பேரையும் சுற்றி வந்த விநாயகர் போன்று நான் அவரை தொடர்ந்து சுற்றி சுற்றி வருகின்றேன். 3 நாளாக சுற்றி வந்தால் கூட நம்ம அண்ணனுடைய முகமானது ரொம்பவே இறுகி போய் கிடக்கிறது. இப்படி இறுக்கமாக வச்சிருக்காதீங்க, உங்கள் மகன் மாதிரியே என்னையே நினைங்க, அப்போ தான் நான் வெற்றி பெற முடியும். எனக்காக கொஞ்சம் வேலை பாருங்கண்ணா அப்படின்னு எவ்வளவும் கேட்ட பிறகு கூட என்னை அவமானப்படுத்தும் விதமாக எப்போதும் இதே போன்று முகத்தை இறுக்கமாக வைத்திருக்கின்றார். நாங்கள் திமுக கிட்ட ஏற்கனவே சொல்லிவிட்டோம், எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட கழகங்கள் தான் இங்கே ஆட்சி ஆள வேண்டும். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி கொடுத்தாலும் தொகுதி கொடுக்காவிட்டாலும் நாங்கள் திமுகவுக்கு தான் ஆதரவாக இருப்போம் என்று சொன்னோம். ஆனால் பல பேர் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நீங்களா என்ன பெரிய கட்சி, ரொம்ப சின்ன கட்சி, உங்களுக்கு தொகுதி கொடுப்பாங்களான்னு கேட்டாங்க. கொடுக்கலனா கூட நாங்கள் திமுக கூட தான் இருப்போம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு தொகுதி கொடுத்தார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்பவே அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் தந்தையார் ஒரு சகாப்தம், அவருக்கு வயது முதுமை, அதன் காரணமாக அவர் அவமானப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அரசியலில் என்னை திணிச்சிட்டாங்க. அதனால் அரசியலுக்கு வந்துட்டேன். எனக்கு அரசியல்லாம் விருப்பம் கிடையாது. எந்த விதத்திலும் என் தந்தையார் அவமானப்படக்கூடாது என்பதற்காக தான் இப்படியெல்லாம் அரசியல் களத்தில் போராடி கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் நீங்கள் ரொம்பவே கேவலப்படுத்துகின்றீர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏன் இந்த மாதிரியான எமோஷன் ஆனார்னு கேட்டிங்கன்னா, இந்த மதிமுகவுக்கு தொண்டர்கள் உழைத்து உழைத்து ஓடா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு துரை வைகோ எதிர்க்கவே பேசுகிறாங்க. தொண்டர்களை கண்டு கொள்ளாமல் பிள்ளைக்கே பதவியை கொடுத்துட்டாரு அப்படின்ற விதமாக திமுக காரங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க கலைஞர் அரங்கத்தில் திருச்சியில். அப்புறம் துரை வைகோ அவர்கள் என்னடா இது கூட்டணியில் இருந்து கொண்டு நம்ம அப்பாவையும் நம்மளே கலாய்க்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவருக்கு கோபம் வராதா? உடனடியாக அவர் என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா, என் தந்தையார் தான் திமுக இருக்கும்போதும் சரி, திமுக விட்டு வெளியே வந்து 30 ஆண்டுகளும் சரி, தொண்டர்களுக்காகவும் கட்சிக்காகவும் திமுகவுக்கும் உழைத்து உழைத்து ஓடா போயிட்டார். அவர் ஒரு சகாப்தம். அதனால் அவரை அவமானப்படுத்துவது என்னையே அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நானும் பொறுமையாக இருக்கலான்னு தான் பார்த்தேன், ஆனால் என்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே உடந்து அழ பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சமாதானப்படுத்த கே நேரு அவர்களை பொறுத்தவரைக்கும் இப்படி பார்த்துட்டு தலையை கீழே குனிவது, செல்போனை நோண்டுவது, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அழுவாதப்பா என்று சொல்வது என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக கே நேரு அவர்கள் தன் மகனுக்கு திருச்சி தொகுதி கிடைக்கவில்லை என்பதனால துரை வைகோ அவர்களை எந்த அளவுக்கு அவமானப்படுத்துகின்றார் என்பதை வெளிப்படையாக போட்டு உடைத்திருக்கிறார். பொது மேடையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுவும் திமுகவுடைய ஆஃபீஸிலே உட்காந்துக்கிட்டு கே நேரு அவர்கள் தன் மகனுக்கு சீட்டு கிடைக்கலன்னு சொன்ன உடனே எப்படி கூட்டணி கட்சி வேட்பாளர் தோக்கடிக்கின்றதுக்கான வியூகத்தை பார்க்குறார் பார் என்று சொல்லிவிட்டு அம்பலப்படுத்திட்டார். கே நேரு அவர்களால் பேசவும் முடியல, ஒன்றும் முடியல. கடைசியில் மதிமுக தொண்டர் ஒருத்தர் பொறுத்த வரைக்கும் இப்படிலாம் பேசுகிறீங்களே, எந்த சின்னத்தில் நிற்பீங்க அப்படின்னு கேட்கின்ற போது தான் சொல்லுவார், உயிரே போனாலும் பரவாயில்ல, மதிமுகவுடைய தனி சின்னத்தில் தான் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம துரை வைகோ அவர்கள், கே நேரு அவர்கள் துரை வைகோ அவர்களை நாயே என்று கூப்பிட்டதுக்காக நீ முல்லைக்கு சீட்டு கிடைக்கல, அதனால் எப்படியெல்லாம் 3 நாளாக மூஞ்சி வச்சுக்கிற தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில் போட்டு உடைத்தது ரொம்பவே அவமானகரமாக அமைந்து போய்விட்டது. இதில் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, திருச்சியில் பொறுத்த வரைக்கும் அதிமுக அல்லது பாஜக வெற்றி பெற்றுவிடும் போல் இருக்கிறது. அந்த வாக்குகளை கவர வேண்டும் என்றால் நிச்சயமாக துரை வைகோ அவர்களை அழ வைத்தால் தான் சரியாக இருக்கும் என்று சொல்லி அழ வச்சிருக்கிறாங்க. அதனால தான் திமுக விமர்சனம் பண்ணால் கூட அந்த வீடியோவை திமுக ஐடி விங்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது. எப்படியா இருந்தாலும் சரி, நம்முடைய KN Nehru அவர்கள் திருச்சியில் வந்து வேலை பார்க்க போகிறது கிடையாது. துரை வைகோ அவர்களை காலி பண்ண போகிறாரு. அதுவும் நம்முடைய ஸ்டாலினுடைய தலைமையில் 40 வெற்றி பெற வேண்டும் என்றால் திமுக ஐடி விங்ஸாவது வந்து பார்த்தீங்கன்னா துரை வைகோ அவர்கள் அழுத காட்சிகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து அனுதாபத்தை உருவாக்கி வெற்றி பெற்று விட வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி KN Nehru அவர்களை விமர்சித்திருக்கின்ற அந்த வீடியோவை திமுக காரங்களே பரப்பிட்டு இருக்காங்களாம். ரெண்டாவது, கட்சிக்குள்ளே KN நேருடைய ஆதிக்கம் அதிகரித்து போய்விட்டதாம். அதனால் நீ எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா என்று சொல்லிவிட்டு KN Nehru அவர்களுக்கு அவரை பற்றி உணர்த்த வேண்டும் என்பதற்காகவும் KN நேருடைய செயல்பாடுகளை துரை வைகோ விமர்சித்ததை திமுக ஐடி விங்ஸே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பரப்பி கொண்டு இருக்கிறதாம். ஸோ மொத்தத்தில் திமுகக்குள்ள உட்கட்சி பூசலும் ஏகப்பட்டது இருக்கிறது. அதே மாதிரி திமுக கூட்டணியிலும் ஏகப்பட்ட அதிருப்திகள் இருக்கிறது. அதை விட தமிழகத்தில் பாஜக வெகுவாக வளர்ந்திருக்கிறது. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டோம் என்றால் இந்த முறை தமிழகத்தில் திமுக எதிர்பார்த்த தொகுதியில் வெற்றி பெற முடியாது. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. உங்கள் பதிலை சொல்லுங்கள். நன்றி.